ஓம் சாய்ராம். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் ஸ்ரீ சாய் சத்சரிதத்தில் இருந்து அத்தியாயம் 33 பகுதி 2 பார்க்கலாம். சென்ற பகுதிகளை கேட்க விரும்புவோர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை கிளிக் செய்து கேட்கவும். இந்த அத்தியாயத்தில் நாம் சாய்நாதரின் உதியனுடைய பெருமைகளை பற்றிய கதைகளை பார்த்து வருகின்றோம். மேலும் சில சம்பவங்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். தலைப்பு: ஜாம்நேர் அற்புதம். இப்போது நானா சாஹிப் சாந்தோர்கரை பற்றி பார்க்கலாம். சீரடியில் இருந்து 100 மைல்களுக்கு அப்பால் உள்ளது காந்தேஷ் ஜில்லாவில் உள்ள ஜாம்நேர் என்ற ஊர். அதில் நானா சாஹிப் சுமாராக 1904ஆம் ஆண்டில் மம்மலத்தாராக இருந்தார். அவரது மகளான மைனா தாய் என்பவர் கருவுற்று பிரசவிக்கும் தருவாயில் இருந்தார். அவளது பிரசவம் மிகவும் கஷ்டமாகி 2-3 நாட்களாக பிரசவ வேதனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். நானா சாஹிப் எல்லாவித பரிகாரங்களையும் செய்து முயற்சித்தும் பலனில்லை. அவர் பாபாவை நினைத்து அவரை உதவுமாறு தொழுது வேண்டினார். அப்போது பாபாவின் தர்பாரில் பாபாவால் பாபு கீர்புவா என்று ஆசையாக கூப்பிடப்படும் ராம் கீர்புவா என்பவர் இருந்தார். அவர் காந்தேஷிலுள்ள தனது சொந்த ஊருக்கு போக விரும்பியிருந்தார். பாபா அவரை கூப்பிட்டு அவர் வீட்டிற்கு போகும் வழியில் உள்ள ஜாம்நேரில் சிறிது தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டு செல்லுமாறும் மேலும் அங்கு உள்ள திரு நானா சாஹிப்பிடம் உதியையும் ஆரத்தி பாடலையும் அளிக்கும்படியும் சொன்னார். அப்போது ராம்கீர் புவா தன்னிடம் 2 ரூபாய்கள் தான் உள்ளது என்றும் அது ஜல்காவன் வரையான ரயில் கட்டணத்திற்கு மட்டுமே போதுமானது என்றும் கூறினார். ஜல்காவனில் இருந்து ஜாம்நேர் 30 மைல் தூரத்தில் உள்ளது என்றும் கூறினார். ஆதலால் தம்மால் அங்கு செல்ல முடியாது என பாபாவிடம் சொன்னார். இதை கேட்ட பாபா, நீ அங்கு செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும், எனவே அங்கு நீ சென்று நானா சாஹிப்பை பார், நீ கவலைப்பட வேண்டாம் என உறுதியளித்தார். பின்னர் மாதவ் அட்கரால் புனையப்பட்ட புகழ்பெற்ற ஆரத்தி பாடலை ஷியாமாவிடம் எழுத சொல்லி அதன் பிரதியை உதியுடன் ராம்கீர் புவாவிடம் கொடுத்து நானா சாஹிப்பிடம் கொடுக்கும்படி கூறினார். பின்னர் ராம்கீர் புவா பாபாவின் மொழிகளை நம்பி சீரடியை விட்டு புறப்பட்டு ஜல்காவனை அதிகாலை 2 மணி அளவில் அடைந்தார். அப்போது அவரிடம் 2 அணாக்கள் தான் மீதம் இருந்தன. மிகவும் நெருக்கடியான நிலையில் இருந்தார். அவரது இந்த இக்கட்டான நிலையை சரி செய்யும் வகையில் யார் சீரடியை சேர்ந்த பாபு கீர்புவா என்று யாரோ கூப்பிடுவது கேட்டது. பின்னர் அவர் அந்த நபரிடம் சென்று தாமே பாபு கீர்புவா என்று கூறினார். தாம் நானா சாஹிப்பிடமிருந்து வருவதாகவும் அவருடைய வேலையால் எனவும் வந்தவர் கூறினார். அவர் ஒரு அழகிய நல்ல ஜோடி குதிரைகளுடன் கூடிய ஒரு பிரமாதமான வண்டியில் அழைத்துச் சென்றார். அவர்கள் இருவரும் அதில் பிரயாணம் செய்தார்கள். வண்டி வேகமாக ஓடியது. அதிகாலையில் அவர்கள் ஓடைக்கரை ஒன்றை அடைந்தனர். அப்போது வண்டியோட்டி குதிரைகளை தண்ணீர் குடிக்க அழைத்துச் சென்றான். பியூன் ராம்கீர் புவாவை சிறிது உணவு உட்கொள்ளுமாறு கூறினார். பியூனின் தாடி மீசை இவைகளையெல்லாம் ராம்கீர் புவா பார்த்துவிட்டு அவரை முகமதியனாக சந்தேகப்பட்டு எவ்வித சிற்றுண்டியையும் அவனிடமிருந்து பெற விருப்பம் இல்லாதவராய் இருந்தார். ஆனால் வேலையாலோ தாம் ஒரு ஹிந்து, கார்வாலை சேர்ந்த சத்திரியன் என்றும் நானா சாஹிப் இந்த சிற்றுண்டிகளை எல்லாம் அனுப்பியிருப்பதாகவும் இதை ஏற்றுக்கொள்வதில் எவ்வித கஷ்டமோ சந்தேகமோ வேண்டியதில்லை என்றும் கூறினார். பின்னர் அவர்கள் இருவரும் சிற்றுண்டி உண்டு மீண்டும் புறப்பட்டனர். பொழுது விடியும் போது ஜாம்நேரை அடைந்தனர். ராம்கீர் புவா சிறுநீர் கழிக்கச் சென்று சில நிமிடங்களில் திரும்பி வந்தார். அப்போது குதிரை வண்டியையும் வண்டியோட்டியையும் காணவில்லை. இவருக்கு ஒன்றும் புரியாமல் பேச்சற்றவர் ஆனார். பின்னர் ராம்கீர் புவா அருகில் இருந்தவர்களிடம் சென்று விசாரித்து மம்பலத்தாரின் வீடு இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டார். நானா சாஹிப்பிடம் வீட்டிற்கு சென்று தம்மை அறிமுகப்படுத்திக் கொண்டு பாபாவின் உதியையும் ஆரத்தியையும் அளித்தார். இத்தருணத்தில் மைனாத்தாயின் விஷயம் மிக மிக தீவிரமடைந்த வீட்டிலிருந்தோர் அனைவரும் அவளை குறித்து ஆழ்ந்த கவலையுற்று இருந்தனர். நானா சாஹிப் தனது மனைவியை அழைத்து உதியை தண்ணீரில் கரைத்து கொடுக்கும்படியும் ஆரத்தியை பாடும்படியும் கேட்டுக்கொண்டார். பாபாவின் உதி உற்ற சமயத்தில் கிடைத்திருக்கிறது என்று அவர் நினைத்தார். சில நிமிடங்களில் பிரசவம் பத்திரமாக ஆனது என்றும் கண்டம் கடந்து போய்விட்டது என்றும் பிரசவ அறையிலிருந்து செய்தி வந்தது. ராம்கீர் புவா நானா சாஹிப்பிடம் பியூன், வண்டி, சிற்றுண்டி முதலியவைகளுக்காக நன்றி செலுத்தினார். அப்போது நானா சாஹிப் மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஏனெனில் அவர் ஸ்டேஷனுக்கு ஒருவரையும் அனுப்பவில்லை. சீரடியில் இருந்து ஆள் வருவதும் அவருக்கு தெரியாது. இவ்வாறாக தம்முடைய கஷ்ட காலத்தில் இருந்த தம்முடைய பக்தரை காப்பாற்ற சாய் நிகழ்த்தி அதிசயமாகும். தலைப்பு: பக்தர் திரு நாராயண் ராவ். பக்தர் திரு நாராயண் ராவ் என்பவர் பாபா வாழ்ந்திருக்கும் போதே 2 முறை அவரை சந்திக்கும் நல்லதிர்ஷ்டம் பெற்றிருந்தார். பாபா காலமான 3 ஆண்டுகளுக்கு பின்னர் அவர் சீரடிக்கு வர விரும்பினார். ஆனால் வர இயலவில்லை. பாபாவின் மகா சமாதியான பிறகு ஓர் ஆண்டிற்குள் அவர் நோய்வாய்ப்பட்டார். மிகவும் அவதியுற்றார். எவ்வித சிகிச்சையும் அவருக்கு பலனளிக்கவில்லை. எனவே பாபாவை அல்லும் பகலும் தியானித்தார். ஒரு நள்ளிரவு கனவில் அவர் ஓர் காட்சி கண்டார். பாபா நிலவறை ஒன்றிலிருந்து வெளிவந்து அவருக்கு ஆறுதல் அளித்து, கவலைப்படாதே, நாளையிலிருந்து நீ குணமடைவாய், ஒரு வாரத்திற்குள் நன்றாக நடமாடுவாய் என கூறினார். கனவில் குறிப்பிட்டப்பட்ட தினத்திற்குள் நாராயண் ராவ் பூரண குணமடைந்தார். இதிலிருந்து, இந்த நிகழ்வில் இருந்து நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், உடல் இருந்ததனால் பாபா வாழ்ந்து கொண்டிருந்தார். உடலை விட்டுவிட்டதனால் இறந்து விட்டாரா? இல்லை, பாபா எப்போதும் வாழ்கின்றார். ஏனெனில் பிறப்பு இறப்பு கடந்தவர் அவர். எவன் ஒருவன் முழு மனதுடன் அவரை நேசிக்கிறானோ அவன் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் அவரிடமிருந்து பதிலை பெறுகிறான். அருகிலேயே அவர் எப்போதும் இருக்கிறார். எந்த ரூபத்தையும் எடுத்துக்கொள்கிறார். பிரியமுள்ள பக்தனிடத்தில் தோன்றி அவனை திருப்திப்படுத்துகிறார். இதுவே நமது சாயின் சிறப்பாகும். இத்துடன் இந்த பதிவு முடிகின்றது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.